போட்டித் தேர்வு தேர்வு அனைவருக்கும் அதியமானின் அன்பு வணக்கம். நான் ராஜ்குமார். இந்த வீடியோவில் tnpsc group four எக்ஸாமுக்கான one fifty days study plan பற்றி தான் ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு டார்கெட்டுமான வேர் டு ஸ்டடி கம்ப்ளீட்டாக அந்த வீடியோவில் இருக்க போது, நீங்கள் வீட்டிலேருந்து படிக்கிறீங்க, வேலைக்கு போயிட்டு படிச்சிருக்கீங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் தான் படிச்சிருக்கீங்க, வரக்கூடிய group four கண்டிப்பாக கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்லை ஆல்ரெடி ஒரு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் படிச்சுட்டு இருக்கீங்க, எப்படி இருந்தாலும் வரக்கூடிய எக்ஸாமில் உங்களுடைய target group four exam clear பண்ணுறதா இருக்கும். ஸோ அப்படி group four எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு டாப்பிக்கும் எப்படி கவர் பண்ணணும், அதே போல் ஒவ்வொரு டார்கெட்டும் எப்படி கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்றது இந்த வீடியோவில் டீட்டெயிலாக இருக்கும். ஸோ வீட்டிலேருந்து படிக்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் கம்ப்ளீட் ஸ்டடி பிளான், அதற்கான வேர் டு ஸ்டடி, இது மட்டும் இல்லாமல் அரிமா பேட்ச்க்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். வீடியோ கிளாஸஸ், டெஸ்ட் பேட்ச், இது எல்லாமே இருக்கக்கூடிய கம்ப்ளீட் பேட்ச் பற்றின டீட்டெயில்ஸ். இல்லை டெஸ்ட் பேட்ச் மட்டும் தனியாக எனக்கு போதும் அப்படின்னாலும் சரி, ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச், அதே போல் பிடிஎஃப் டெஸ்ட் பேட்ச், ஏற்கனவே நீங்கள் புக்ஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆஃபர்ஸ் இருக்குது, இல்லை இனிமே தான் நான் புக்ஸ் வந்து செட்டாக வாங்க போகிறேன் அப்படின்னாலும் புக்கு வாங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன ஆஃபர்ஸ் இருக்குது எல்லாமே இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். புக்கு வாங்கினவங்களுக்கு அதே போல் வாங்க போகிறவங்களுக்கு ரொம்பவே ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கோர்ஸும் டெஸ்ட்டும் இருக்கும். ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள். பிளான் பார்த்துட்டு அதன் பிறகு கோர்ஸ் டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். ஏன்னா வீட்டிலேருந்து படிக்கிறவங்களுக்கு இந்த பிளான் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிளானுக்கான பிடிஎஃப் நான் கொடுத்துறேன் டெலகிராமில். டெலகிராமுக்கான லிங்க் வீடியோக்கு கீழே இருக்குது, மறக்காமல் டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி டெலகிராமில் நிறைய அப்டேட் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஆப்பில் இருக்கக்கூடிய ஃப்ரீ டெஸ்ட்டாக இருக்கலாம், அதே போல் டெலகிராமில் வரக்கூடிய ஃப்ரீ கொஷின்ஸாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய அப்டேட் வந்து உங்களுக்கு டெலகிராமில் வரும். ஸோ மறக்காமல் டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்த ஒரு ஃபைவ் மந்த்துக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆப்பும் சரி, அதே போல் டெலகிராமும் சரி. ஸோ அது இல்லாமல் டெடிக்கேட்டடாக நீங்கள் படிக்கிறதுக்கான வீடியோ கிளாஸஸும் நம்ம சைடில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான் வீடியோ கிளாஸும் டெஸ்ட்டும் இருக்கும். ஸோ முடிஞ்ச வரையும் யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ ஃபுல் வேர் டு ஸ்டடியுமே இந்த வீடியோவில் இருக்க போகுது. சரியா? ஸோ ஒவ்வொரு டாப்பிக்கும் எப்படி கவர் பண்ணணும், நமக்கு இருக்கக்கூடிய டைமிங் என்ன, நான் நேற்றே ஒரு வீடியோவில் இன்ஃபார்ம் பண்ணியிருப்பேன் என்ன ஆர்டரில் என்ன வெயிட்டேஜில் நீங்கள் படித்தா பெட்டராக இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ நமக்கு இருக்கிறது ஒன் ஃபிஃப்டி டேஸ். சரியா? ஃபைவ் மந்த் டைம் இருக்கு. இதை நம்ம எப்படி பிரிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூத்தி பத்து நாட்கள் நீங்க படிக்க போறீங்க. ஸ்டடி பிளான் நூத்தி பத்து நாளுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் பிப்டீன் டேஸ் வந்து ஃபுல் மாடல் டெஸ்ட் எழுதுவீங்க, ரிவிஷன் பண்ணுவீங்க. இதுக்கு இடையிலேயே ரிவிஷன் இருக்கும். சரியா? அந்த ஒன் டென் டேஸ்லயே உங்களுக்கு ரிவிஷனும் இருக்கும். அதாவது தமிழா இருக்கலாம், ஜிஎஸ்ஆ இருக்கலாம், அந்த ரிவிஷனும் இருக்கும். அது இல்லாம உங்களுக்கு fifteen days full model test மறுபடியும் ரிவிஷன் பண்ணுவீங்க. இதெல்லாம் முடிச்ச பிறகு கடைசியா ஃபைனலா twenty five days group four எக்ஸாமுக்கு நம்ம தனியா ரிவிஷன் பண்ணுவோம். சரியா? ஏன்னா நம்ம ஏதாவது தப்பு பண்ணியிருப்போம், இல்லை ஏதாவது டாபிக் படிக்காம இருந்திருப்போம், இல்லை ஏதாவது டாபிக்கை ஸ்கிப் பண்ணியிருப்போம், டெஸ்ட்ல அந்த டாபிக்ல கம்மியா மார்க் வாங்கியிருப்போம். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே இந்த கடைசி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்ல நம்ம ஃபிக்ஸ் பண்ண போறோம். அதுக்கப்புறம் எக்ஸாம் டேட் வந்துருச்சு, எக்ஸாம் டேட் இந்த டேட் தான் நடக்க போகுது அப்படின்றது தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம இன்னுமே என்ன பண்ணலாம், என்னென்ன படிக்கணும், இல்லை என்ன டைம் இருக்கோ அதை பொறுத்து நம்ம மாத்திக்கலாம். சரியா? பட் இப்ப இருக்கக்கூடிய பிளானை பொறுத்தவரையிலும் நூத்தி பத்து நாள் நம்ம ஸ்டடி பிளான் படிக்க போறோம். அடுத்து பிப்டீன் டேஸ் வந்து ஃபுல் ரிவிஷன் எழுத போறோம். அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் எக்ஸாமுக்குன்னு தனியா ரிவிஷன் பண்ண போறோம். ஸோ இந்த பிளானை கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா போதுமானது. வீட்டுல இருந்து படிக்கிறவங்க கரெக்டா ஒவ்வொரு நாளும் டைமை வந்து அலோகேட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டார்கெட் ஒவ்வொரு டார்கெட்டும் ஃபைவ் டேஸ்க்கு ஒரு டார்கெட் அந்த மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்கேன். சரியா? ஸோ இருக்கக்கூடிய நாட்களை நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன் செவன்டி ஃபைவ்ல இருந்து ஒன் எயிட்டி கொஸ்டின் தான் டார்கெட் பண்ண போறீங்க. நூத்தி ஐம்பது நாட்களை நம்மளுடைய கட் ஆஃப் டார்கெட் என்ன? Minimum one seventy five, maximum one eighty. சரியா? அது கொஸ்டின் பேப்பர் பொறுத்து மாறுபடும், இதுல மாற்று கருத்து இல்ல. தமிழை பொறுத்தவரையும் நூறு கொஸ்டினுக்கு நைன்டி செவன் டார்கெட் பண்ண போறோம். சரியா? தொண்ணூத்தி ஒன்பது ஹண்ட்ரட் வாங்கினாலும் பிரச்சனை இல்லை, ஆனா தொண்ணூத்தி ஏழு மினிமம் டார்கெட்டா இருக்கணும். அதே போல மேக்ஸ்ல டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் வாங்கினாலும் பிரச்சனை இல்லை. சரியா? டாப்பர்ஸ் பிரச்சனை இல்லை. பட் ஆவரேஜா நான் இப்பதான் வரேன் அப்படின்னாலும் இது நம்மளுடைய டார்கெட்டா இருக்கும். மேக்ஸ்ல டுவெண்ட்டி த்ரீ. அப்புறம் ஜிஎஸ்ல செவன்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் கேட்க போறாங்க. நம்மளுடைய target minimum fifty five, maximum sixty. அப்ப உங்களுடைய டார்கெட் என்னவா இருக்கும்? மினிமம் ஒன் செவன்டி ஃபைவ்ல இருந்து ஒன் எயிட்டி. சரியா? சோ கண்டிப்பா இந்த டார்கெட்ல இருந்து மிஸ் ஆகவே கூடாது. இந்த டார்கெட்டை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு நம்மளுடைய ஸ்டடி பிளான் வந்து இருக்க போகுது. சரியா? சோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம என்னென்ன கவர் பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ் நியூ புக் கவர் பண்ணிடுவோம், மேக்ஸை கம்ப்ளீட்டா சிலபஸ் எல்லா டாபிக்கும் கவர் பண்ணிடுவோம். அதே போல ஜிஎஸ் சிலபஸ்ல ஒவ்வொரு டாபிக்கும் என்ன படிக்கணும் அந்த வேர் டு ஸ்டடி பேஸ் பண்ணி நம்ம கிளாஸஸ் கொடுக்க போறோம். சிக்ஸ்த் செவன்த் அந்த மாதிரி இல்லாம இந்த டாபிக் அப்படின்னா அந்த டாபிக் என்ன படிக்கணும், அந்த டாபிக்கான கிளாஸ், அதே போல நம்மளுடைய டெஸ்ட், இது எல்லாமே இருக்கும். சரியா? அப்புறம் தமிழுக்கான ஓல்டு புக். ஏன்னா தமிழ் ஓல்டு புக்ல சில டாபிக் வந்து நம்ம கவர் பண்ணுவோம். ஏன்னா சில தலைவர்கள் பத்தியோ இல்ல தமிழ் அறிஞர்கள் பத்தியோ இல்ல சில டாபிக்லாம் வந்து நியூ புக்ல இல்ல, அந்த டாபிக்லாம் ஓல்டு புக்ல இருக்கும். ஸோ அந்த சிலபஸ் டாபிக் நம்ம ஓல்டு புக்ல கவர் பண்ண போறோம். அதே போல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், ஏன்னா எக்ஸாம்ல கொஸ்டின் எப்படி கேட்கறாங்க அப்படின்றது தெரியணும். தமிழா இருக்கலாம், ஜிஎஸ்ஆ இருக்கலாம், மேக்ஸா இருக்கலாம், கொஸ்டின் பேப்பர் தான் நம்ம ரெடி ஆக போறோம். ஸோ அப்படி இருக்கும் எதிரியே யாரு? வினாத்தாள் தான். ஸோ வினாத்தாளுக்கு நம்ம ரெடி ஆகும் போது நம்முடைய கொஸ்டின் பேப்பர்லாம் எப்படி கேட்டிருக்காங்க, தமிழா இருக்கலாம், ஜிஎஸ்ஆ இருக்கலாம், மேக்ஸா இருக்கலாம், எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்றதை பார்க்கணும். சரியா? அதுவுமே நம்மளுடைய பிளான்ல உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். சரியா? ஸோ இங்க பாருங்க, டெஸ்ட் டெஸ்ட் பேட்சுக்கான ஃபீஸ், அதே போல வீடியோ கிளாஸ்க்கான ஃபீஸ், இது எல்லாமே நான் கடைசியில சொல்றேன். சரியா? ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தா அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சரியா? டெஸ்ட் பேட்சும் அதே போல பிடிஎஃப் டெஸ்ட் பேட்சும் இருக்கு, வீடியோ கிளாஸஸ் பிளஸ் டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்கும். இது கடைசியில பார்க்கலாம், முதல்ல பிளான் பார்த்துடலாம். புக் புதுசா வாங்குறீங்க இல்ல ஏற்கனவே வாங்குறீங்க எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஆஃபர்ஸ் இருக்கு, யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு டார்கெட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருப்பேன். ஃபர்ஸ்ட் டார்கெட் பாருங்க, சிக்ஸ்த் நியூ புக். சரியா? இயல் ஒன்னு ரெண்டு மூணு நாலு. சோ ஆறாவது ரெண்டு டார்கெட்டா பிரிச்சிருக்கோம். தமிழ் இப்போ வந்து நீங்க தமிழ் மட்டுமே படிச்சுன்னா அப்புறம் பின்னாடி படிக்கும்போது மறந்துடும். சோ ஒவ்வொரு டார்கெட்லயும் உங்களுக்கு மிக்ஸ்டா இருக்கும். ஃபர்ஸ்ட் டார்கெட் பாருங்க, டார்கெட் ஒன் ஃபைவ் டேஸ், டே ஒன்ல இருந்து டே ஃபைவ் வரலையும் முதல் ஐந்து நாட்கள் இதை முடிக்க போறோம். சோ தமிழ் ஆறாம் வகுப்பு புதிய புத்தகத்துல இயல் ஒன்று இரண்டு மூன்று நான்கு மேக்ஸ்ல மீசிமா மீப்பவா, அதே போல யூனிட் எயிட் ஹிஸ்டரி டாபிக், அப்புறம் வெறுமனே ஹிஸ்டரிக்கான டாபிக். சரியா? சிந்துவெளி. So unit eight topic history topic அப்படின்னு பார்க்கும்போது ஹிஸ்டரிலையும் கவர் ஆகும், நமக்கு யூனிட் எயிட்லையும் கவர் ஆகும். சரியா? தமிழ்நாட்டின் பண்டைய நாகரிகங்கள், இரும்பு காலம், அதே போல பெருங்கற்காலம், அதே போல தமிழகத்தில் சமூகம் பண்பாடும் சங்க காலம். சரியா? அப்புறம் சிந்துவெளி நாகரிகம். ஸோ இதே போல உங்களுக்கு ஒவ்வொன்றிலையும் நான் டீடைல்டா பிளான் கொடுத்துருக்கேன். செகண்ட் டார்கெட், ஒரே நிமிஷம். செகண்ட் டார்கெட் இது ஆறாம் வகுப்பு புதிய புத்தகம் இயல் ஐந்துல இருந்து இயல் ஒன்பது வரலையும். சரியா? மேக்ஸ்ல விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், வயது தொடர்பான கணக்குகள், அதே போல பாலிட்டி டாபிக், பன்முகத்தன்மை, அதே போல சமத்துவம், தேசிய சின்னங்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டம், சமத்துவம், சமய சார்பின்மை. சரியா? இது எங்கெங்க இருக்கு, புக்ல எங்கெங்க இருக்கு, இதெல்லாம் சிலபஸ் டாபிக் போக நமக்கு புக்ல எங்கெங்க இருக்கு அப்படின்ற கம்ப்ளீட் வேர் டு ஸ்டடி இந்த பிடிஎஃப் ஃபுல்லா உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சரியா? கிட்டத்தட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி இரண்டு டார்கெட் இருக்கும். சரியா? அப்புறம் மூணு ஃபுல் மாடல் டெஸ்ட், டோட்டலா டுவெண்ட்டி ஃபைவ் டார்கெட். ஸோ தமிழ்லயே பார்த்துருப்பீங்க இருபத்தி ஐந்து டார்கெட் அப்படின்னு கொடுத்துருப்பேன். சரியா? சோ படிக்கிறத தவிர வேற எந்த வேலையும் நம்ம செய்ய போறதில்லை. இந்த பிளானை டவுன்லோட் பண்ணிட்டு நீங்க படிக்க மட்டும்தான் போக போறீங்க. சரியா? வேற எந்த வேற எதுவும் விட்டுருங்க. சரியா? நான் நியூ இயர் கொண்டாடுறேன், பொங்கல் கொண்டாடுறேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம என்ன பண்ண போறோம், நம்ம எக்ஸாம்ல கிளியர் பண்ணோம் அப்படின்னா நம்முடைய பிளான் இது. இந்த பிளான்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணலாலையும் ஒரு ninety five percent ninety percent பண்ணுங்க போதும். சரியா? அதுலயும் கம்மியாச்சுனாலையும் நம்ம தெரிஞ்ச கொஸ்டினை வச்சு ஆன்சர் பண்ண முடியும், அதுல மாற்றுக்கிறது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய மேக்ஸ் போர்ட் போட்டே ஆகும். சரியா? சோ பாலிட்டி, அப்புறம் ஹிஸ்டரியில குப்தர்கள். சரியா? அடுத்து தேர்ட் டார்கெட் பாருங்க. சோ உங்களுக்கு ஒவ்வொரு டார்கெட் நான் கொடுத்துருப்பேன். இந்த டார்கெட்கான வீடியோ கிளாஸஸும் இருக்கும், அதே போல அதுக்கான டெஸ்ட்டும் இருக்கும். டெஸ்ட் எல்லாம் நீங்க முடிச்ச பிறகு என்ன பண்ணலாம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுக்கான டார்கெட்டும் உங்களுக்கு இருக்கும். சரியா? அந்த பிளான்ல உங்களுக்கு கொடுக்கல, பேட்ச்குள்ள வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அது இருக்கும். அதாவது ஐந்தாவது டார்கெட்ல இருந்து அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டார்கெட்டுக்கும் டார்கெட்ல ஒவ்வொரு டார்கெட்லயும் கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கொஸ்டின் செட் செட்டா கொடுத்துருவோம். தமிழ் கொஸ்டின், ஜிஎஸ் கொஸ்டின், அது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் நீங்க சும்மா படிக்க போறீங்க, வேற ஒண்ணும் இல்ல. சரியா? இது படிக்கிற மாதிரி அதையும் படிச்சுட்டோம். லெசன் படிக்கிற மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அப்ப நமக்கு படிக்கும் போது ஒரு ஐடியா கிடைக்கும். சரியா? சோ இந்த கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்க, இந்த ஏரியாவில கொஸ்டின் வந்து ஃபோக்கஸ்டா இருக்கு, அப்ப இந்த லெசன் படிக்கும்போது நமக்கு தெரிய வரும். சரியா? அதனால ஐந்தாவது டார்கெட்ல இருந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுக்கான செட்டும் நம்ம கொடுத்துருவோம். சரியா? சோ மூன்றாவது டார்கெட் பாருங்க, செவன்த். செவன்த் வந்து ஃபர்ஸ்ட் நாலு இயல், அப்புறம் சதவீதம், அப்புறம் பாலிட்டி, மாநில அரசு எவ்வாறு செயல்படுகிறது, அதே போல நீதித்துறை, பாதுகாப்பு மற்றும் வெளியுறவுத்துறை, குடிமக்களும் குடியுரிமையும், இந்திய அரசியலமைப்பு, மத்திய அரசு, மாநில அரசு. ஸோ இம்பார்ட்டன்ட் டாபிக் என்னதெல்லாம் வெயிட்டேஜ் உங்களுக்கு லெசனே அந்த ஐந்து நாட்கள்ல படிக்கிற மாதிரியான டாபிக் தான் கொடுத்துருப்போம். அதே போல நீங்க படிச்சு முடிச்ச பிறகு டெஸ்ட் எழுதுறதுக்கான டெஸ்ட்டும் இருக்கும். ஸோ போதுமான நேரம் கரெக்டா இருக்கும். ஒருவேளை நீங்க ஸ்கிப் பண்றீங்க, இல்ல முடியல, ஏதாவது உடம்பு சரியில்லாம போச்சு, இல்ல வீட்டுல ஏதாவது ஃபங்க்ஷன் வந்துருச்சு, அந்த டாபிக்கை முடிக்க முடியல அப்படின்னாலும் உங்களுக்கு ரெக்கார்டட் கிளாஸஸ் இருக்க போது, டெஸ்ட்டும் இருக்க போது, நீங்க அடுத்த நாளும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கடைசி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் நமக்கு டைம் இருக்கு. நான் முன்னாடியே முடிக்கிற மாதிரி தான் உங்களுக்கு பிளான் கொடுத்துருக்கேன். ஏன்னா படிக்க வரும்போது இருக்கக்கூடிய அதே ஆர்வம் சீக்கிரம் முடிச்சிட்டோம் அப்படின்னா ரொம்பவே பெஸ்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த பிளான் பிடிஎஃப் இப்பயே நான் கொடுத்துட்டேன். உங்களுக்கு பேட்ச் என்னைக்கு ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் முப்பத்தி ஒன்று. சரியா? டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி பிளான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுல இருந்து ஒவ்வொரு ஃபைவ் டேஸா நீங்க கால்குலேட் பண்ணிக்கலாம். சரியா? ஒவ்வொரு ஐந்து நாட்களுக்கும் பிளான் நான் கொடுத்துருக்கேன். டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுல நம்மளுடைய பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகும். அரிமா பேட்ச் தனி வீடியோ நான் கொடுக்குறேன். இது கம்ப்ளீட்டா வேர் டு ஸ்டடி நீங்க படிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ நான் உங்களுக்கு டீட்டெயில்டா சொல்றேன். அப்புறம் ஹிஸ்டரியில டெல்லி சுல்தான். சரியா? மூணு டார்கெட். ஸோ ஃபோர்த் டார்கெட்னா ஏழாம் வகுப்பு புதிய புத்தகம் இயல் ஐந்துல இருந்து இயல் ஒன்பது வரையும், அப்புறம் லாபம் நஷ்டம், கிராம சமூகமும் வாழ்க்கை முறையும், மக்களுடைய புரட்சி, அதே போல வர்த்தகத்திலிருந்து பேரரசு வரை எயித்து. சரியா? அப்புறம் ஹிஸ்டரி முகலாய பேரரசு. இதே போல உங்களுக்கு ஒவ்வொன்றையும் நான் கொடுத்துருக்கேன். ஐந்தாவது டார்கெட்ல இருந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுக்கான செட்டும் கொடுத்துருவோன்றதை முன்னாடியே சொல்லிட்டேன். சரியா? ஸோ பிளான் வந்து ரொம்ப டீடைல்டா இருக்கும். அதாவது வந்து சும்மா அப்படியே டாபிக் சிலபஸ் டாபிக் படிச்சிருங்க, இந்த டாபிக் அதாவது டெல்லி சுல்தான் படிச்சிருங்க அப்படின்ற மாதிரி இல்லாம complete where to study. So plan பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இது நாலாவது டார்கெட். ஐந்தாவது டார்கெட்னா புக்ல எங்கெங்க படிக்கணும், இது பாலிட்டி, இது ஹிஸ்டரி, இது ஐஎன்எம், இது ஐஎன்எம்குள்ள கவர் ஆகுது, இது பாலிட்டிக்குள்ள கவர் ஆகுது, இந்த டாபிக் ஹிஸ்டரியும் யூனிட் எயிட்டும் கவர் ஆகுது, இந்த டாபிக் வந்து யூனிட் நைன் கவர் ஆகும், ஜியாகிரபி கவர் ஆகும். இந்த மாதிரி உங்களுக்கு டீடைல்டா பிளான் இருக்கும். சரியா? சோ இதுல வந்து தமிழ், மேக்ஸ், ஜிஎஸ் இருக்கக்கூடிய வெயிட்டேஜை பேஸ் பண்ணி தான் லெசன் ஆர்டர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு சயின்ஸ் டாபிக்கும் இருக்கும், எக்கனாமிக்ஸும் இருக்கும், கரண்ட் அஃபேர்ஸும் இருக்கும், தமிழ் ஓல்டு புக்கும் இருக்கும். சரியா? ஸோ தமிழ், மேக்ஸ், அப்புறம் யூனிட் எயிட்டு. சரியா? யூனிட் எயிட் ஜிஎஸ்ல, அப்புறம் பாலிட்டி லெசன்ஸ், அதுக்கப்புறம் மறுபடியும் டார்கெட் நம்பர் செவன். செவன் வரும்போது எக்கனாமிக்ஸ் லெசன்லாம் இன்க்ளூட் ஆகும். ஸோ வெயிட்டேஜ் பேஸ் பண்ணி ஒவ்வொரு டாபிக் இதெல்லாம் நீங்க படிச்சீங்கன்னா அடுத்த லெவலுக்கு போற மாதிரியும் நம்ம வந்து ஆர்டர் பண்ணிப்போம். ஸோ இந்த பிளான் வந்து டீடைல்டா ஒரு வீடியோ, ஏன்னா பிளான் டீடைல்டா பேசணும் ஒன் ஹவர் ஆகும். சரியா? உங்களுக்கு பிளான் பிடிஎஃப் கொடுத்துருக்கேன், ஒரு டைம் நீங்க பாருங்க. இந்த பிளானை நம்ம டீடைல்டா டீகோட் பண்ணலாம். சரியா? டீடைல்டா ஒவ்வொரு லெசனும் என்னென்ன இருக்கு அப்படின்றத யூடியூப் லைவ்ல நான் ஒரு லைவ் வரேன். சரியா? ஸோ அதுக்கான டைமிங் வந்து டெலகிராம்ல இன்ஃபார்ம் பண்றேன். இல்ல நாளைக்கு நைட்டு கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். சரியா? அதாவது தமிழ் அரணுக்கு முன்னாடி நாலுல இருந்து தமிழ் அரணும் நம்ம பார்க்க போறோம். சரியா? தமிழ் அரண் வந்து யூடியூப்ல டெய்லியுமே கொஸ்டின்ஸும் அப்டேட் ஆகும். சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டி டேஸ் பாருங்க. சரியா? நைன்த்துக்கு முன்னாடி நான் சொல்றேன், ஃபிஃப்டி டேஸ்க்கு முன்னாடி எயித் வந்து பாருங்க, கிட்டத்தட்ட ஆறுல இருந்து எட்டாவது வரையும், சிக்ஸ்த்ல இருந்து எயித் வரையும் தமிழ் நியூ புக் வந்து கிட்டத்தட்ட தேர்ட்டி ஃபைவ் டேஸ் நம்ம முடிச்சிடுறோம். சரியா? பிளஸ் மேக்ஸ் டாபிக்கும் முடிக்க போறோம். மேக்ஸ் டாபிக் கிட்டத்தட்ட செவன்டி பர்சன்ட் முடிச்சிருவோம். சரியா? செவன்டி பர்சன்ட் மேக்ஸ் முடிச்சிருவோம். அதே போல கிட்டத்தட்ட தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து தமிழும் முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் டார்கெட் நம்பர் டென்த் வரும்போது பாருங்க, சரியா? டென்த் லெவன்த். ஸோ டென்த் எங்க முடியுது? டார்கெட் நம்பர் தேர்ட்டீன், பதிமூணாவது டார்கெட் வரும்போது அப் டு டென்த் வரையும் நியூ புக் முடிச்சிடுறீங்க. பிளஸ் மேக்ஸும் கிட்டத்தட்ட நைன்டி ஃபைவ் பர்சன்ட் முடிச்சிடுறீங்க. சரியா? ஹண்ட்ரட் பர்சன்டே தான். சரிங்களா? ஸோ பதிமூணாவது டார்கெட் வரும்போது நீங்க டென்த் புக்கும் முடிச்சிடுறீங்க, அதே போல மேக்ஸும் முடிச்சிடுறீங்க, தமிழ் மேக்ஸ். அப்ப ஃபர்ஸ்ட் சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ், ரெண்டு மாசம் நான் டைம் சொன்னேன் இல்லையா, அந்த ரெண்டு மாசத்துக்குள்ள ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் நம்ம டார்கெட் பண்றோம். சரியா? தமிழ் முடிச்சிருவோம், மேக்ஸ் முடிச்சிருவோம், பிளஸ் என்ன பண்ண போறோம், ஜிஎஸ்ல இம்பார்ட்டன்ட் டாபிக்லாம் ஃபர்ஸ்ட் சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ்ல நம்ம முடிச்சிடுறோம். அதுக்கப்புறம் வரதெல்லாம் வெயிட்டேஜ் கம்மியா இருக்கக்கூடிய லெசன்ஸ் தான் இருக்க போது. பிளஸ் அதை படிக்கும் போது வெயிட்டேஜ் முக்கியமான லெசன்ஸ், ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடியது ஆர்டர் வைஸா உங்களுக்கு கொடுத்துருப்போம். அதாவது சிக்ஸ்த்து எயித்து நைன்த் அந்த ஆர்டர் படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். சிலபஸ் டாபிக்கும் எடுத்து கொடுத்துருப்போம். ஸோ எந்த டார்கெட்டும் நீங்க மிஸ் பண்ணக்கூடாது. சார் இப்ப ஒரு பதினஞ்சு டாபிக் படிச்சா போதுமா, அதாவது பதினஞ்சு டார்கெட் முடிச்சா போதுமா, இல்ல பதினெட்டு டார்கெட் முடிச்சா போதுமா, அப்படிலாம் கிடையாது. இருபத்தி இரண்டு டார்கெட்டும் கரெக்டா பிளான் பண்ணி முடிங்க. ஏன்னா டைமிங் நான் ப்ராப்பரா உங்களுக்கு அலோகேட் பண்ணி கொடுத்துருக்கேன். எதையும் நீங்க மிஸ் பண்ணாம என்ன பண்ணலாம், கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு டார்கெட் வரையும் நீங்க சாதாரணமா படிச்சுட்டு வர முடியும். சரியா? அதே போல ஓல்டு புக் எங்க சார் ஆட் பண்ணிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டென்த் முடிச்ச பிறகு லெவன்த் டுவெல்த் வரோம் இல்லையா, அப்போ ஒவ்வொன்றா வரும். இங்க பாருங்க, சிக்ஸ்த் ஓல்டு புக், அப்புறம் seventh old book, eleventh twelfth படிக்கும் போது ஏற்கனவே நம்ம ஆறுல இருந்து பத்து வரையும் படிச்சதுதான் மறுபடியும் ஓல்டு புக்ல வரப்போகுது. சில டாபிக் புதுசா இருக்கும், சில பேஜஸ் சில கண்டென்ட் புதுசா இருக்கும். அப்போ ஓல்டு புக்கை சீக்கிரம் படிச்சிடலாம். சரியா? அதுல சிலபஸ் வச்சு சிலபஸ் டாபிக் மட்டும் கூட படிக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? முழுசா படிக்கிற டைம்னாலையும் சிலபஸ் டாபிக் செய்யுள் என்ன டாபிக் நமக்கு சிலபஸ்ல கவர் ஆகுதோ அதை எடுத்து படிங்க. சரியா? தமிழ் அறிஞர்கள் அந்த மாதிரிலாம் இருக்கும். சரியா? நம்ம பேட்ச்குள்ள வரும்போது என்னென்ன படிக்கணும் அப்படின்றத நான் இன்ஃபார்ம் பண்றேன். சரியா? அப்புறம் பாருங்க, டென்த் ஓல்டு புக் வரையும் படிக்கிறீங்க. டென்த் ரெண்டு டெஸ்ட்டுக்கு நான் கொடுத்துருக்கேன். சரியா? முடிஞ்ச வரலையும் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி. அடுத்து பாருங்க, நைன்டி டேஸ்ல நம்ம கிட்டத்தட்ட லெவன்த் டுவெல்த்லாம் முடிக்க போறீங்க. அதுக்கப்புறம் ரிவிஷன். ஸோ மூணு மாசத்துல மேக்ஸிமம் தமிழ் மேக்ஸ், அதே போல Tamil new book old book plus ஜிஎஸ்ல இருக்கக்கூடிய ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் நம்ம முடிச்சிட போறோம். அதுக்கப்புறம் நைன்டில இருந்து ஹண்ட்ரட் வந்து பாத்தீங்க அப்படின்னா மறுபடியும் ரிவிஷன் பண்ண போறோம். தமிழ்ல ரிவிஷன் பண்ணவே ஆரம்பிச்சிருவோம். சரியா? தமிழ் ரிவிஷன் பண்ணிடுவோம். அதே போல கரண்ட் அஃபேர்ஸ் இங்க ஸ்டார்ட் ஆயிடும். இங்கே நைன்டி ஒன்ல இருந்து கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடும். ஆகஸ்ட் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போறோம். சரியா? கரண்ட் அஃபேர்ஸும் இதுலயே ஆட் ஆயிடும். ஸோ ரெண்டு மூணு மாசம் முடிஞ்ச பிறகு நம்ம தமிழை மறுபடியும் ரிவிஷன் பண்ண போறோம். சிக்ஸ்த்ல இருந்து எயித் வரையும் ஒரு ரிவிஷன், நைன்த் டென்த் ஒரு ரிவிஷன், லெவன்த் டுவெல்த் ஒரு ரிவிஷன். சரியா? பிளஸ் ஜிஎஸ் டாபிக் படிச்சுட்டு வர போறீங்க. சரியா? கரண்ட் அஃபேர்ஸும் படிக்க போறீங்க. ஸோ இது எல்லாமே முடிச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இருபத்தி மூன்றாவது டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு கம்ப்ளீட்டா என்ன இருக்க போகுது, ஃபுல் ரிவிஷனா இருக்க போகுது. கம்ப்ளீட்டா ஃபுல் ரிவிஷன் இருக்க போகுது. சரியா? இந்த ஃபுல் ரிவிஷன்ல இருநூறு கொஸ்டின் இருக்கும்.
உங்களுக்கு மூணு மணி நேரம் டைம் இருக்கும். தமிழ்ல நூறு கொஸ்டின், ஜிஎஸ்ல எழுபத்தஞ்சு கொஸ்டின், மேக்ஸ்ல இருபத்தஞ்சு கொஸ்டின். இது எக்ஸாம் பேட்டர்ன்ல இருக்கும். Group four எக்ஸாமுக்கான என்ன எக்ஸாம் பேட்டர்ன் இருக்கோ அது போல இருக்கும். நம்ம ஹோம் டெஸ்ட் பேட்ச் ரொம்ப கஷ்டமான கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு எக்ஸாமுக்கான லெவலும் ஒவ்வொரு பேட்ச்ல ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து கம்ப்ளீட்டா Group four எக்ஸாமுக்கான பேட்டர்ன்ல இருக்கும். ஈவன் நீங்க எழுதக்கூடிய டெஸ்ட்டும் அது போல தான் இருக்கும். சரியா? ஆன்லைன் டெஸ்ட் மட்டும் நீங்க ஜாயின் பண்ணும்போது நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். பிடிஎஃப் டெஸ்ட்னா கரெக்டா அந்த பிளானுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். ஸோ முடிஞ்ச வரலையும் நீங்க என்ன பண்றீங்க, வீடியோ கிளாஸஸ், டெஸ்ட், அதே போல புக்ஸ், இது இருக்கிற ஜாயின் பண்ணா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரியா? புதுசா படிக்க வரவங்க புக்ஸ், வீடியோ கிளாஸஸ், டெஸ்ட் இது எல்லாமே சேர்ந்து ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு பிரைஸ் ரொம்ப கம்மியா இருக்கும். சரியா? ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு டார்கெட், இருபத்தஞ்சு டார்கெட். ஒரு டார்கெட்க்கு ஃபைவ் டேஸ். சரியா? டுவெண்ட்டி ஃபைவ் டார்கெட் கொடுத்துருக்கேன். ஒரு டார்கெட்க்கு five days, one twenty five days. First நான் சொன்னேன் இல்லையா, ஃபர்ஸ்ட் சொன்னது நூத்தி பத்து நாள் சொன்னா நூத்தி பத்து நாள்ல இருபத்தி இரண்டு டார்கெட் முடிக்க போறீங்க. அடுத்த பதினஞ்சு நாள்ல மூணு ஃபுல் மாடல் முடிக்க போறீங்க. அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஃப்ரீயா டைம் கொடுத்துருக்கேன். சரியா? அந்த டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் எதுக்குன்னா எக்ஸாமுக்குன்னு ரிவிஷன் பண்ண போறோம். கடைசி வரலையும் எக்ஸாம் எழுதிட்டே இருக்கக்கூடாது. இல்ல இது ஏதாவது நீங்க அப்புறம் எழுதிக்கலாம் வச்சாலும் அந்த டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்ல ஒரு மாசம் கிட்டத்தட்ட டைம் இருக்கு. சரியா? லாஸ்ட் ஒன் மந்த் நான் உங்களுக்கு அப்படியே எடுத்து கொடுத்துருக்கேன். சரியா? இது கரெக்டா ஃபுல் டைமா படிக்கிறவங்களுக்கு கரெக்டா இருக்கும் அந்த பிளான். சரியா? நான் வேலைக்கு போயிட்டு படிக்கிறேன்னா காலையில கொஞ்சம் நேரம், சாயந்தரம் கொஞ்சம் நேரம் டைமை எக்ஸ்ட்ரா எடுங்க. தூங்குற டைமை கொஞ்சம் குறைங்க. அஞ்சு மணி நேரம் தூங்குங்க போதும். சரியா? இல்ல ஆறு மணி நேரம் தூங்கிட்டு எனக்கு டைம் இருக்குனாலையும் கரெக்டா பிளான் பண்ணீங்கன்னா டைம் கிடைக்கும். டைம் கிடைக்காமலாம் போகாது. சரியா? ஒரு நாலுல இருந்து ஏழு மணி வரலையும், அதே போல நைட்டு ஒரு ஏழுல இருந்து பத்து மணி வரலையும் இந்த மாதிரி டைம் பிளான் பண்ணீங்க அப்படின்னா, ஏன்னா பத்து மணிக்கு தூங்க ஆரம்பிச்சிடுறீங்க. சரியா? காலைல நாலு, அப்ப இங்கேயே ஆறு மணி நேரம், ஆறு மணி நேரம் தூங்கினீங்கன்னா போதும். அப்ப ஃபோர் டு செவன் இங்க ஒரு த்ரீ ஹவர்ஸ் கிடைக்குது. அதே போல நைட்டு செவன் டு டென் இங்க ஒரு த்ரீ ஹவர்ஸ், சிக்ஸ் ஹவர்ஸ் தாராளமா கிடைக்குது. ஆறு மணி நேரம் படிச்சேன்னா போதும். சரியா? அதுல ஏதாவது ரிலாக்ஸ் ஆகிறீங்கன்னா கூட ஒன் ஹவர் விட்டுருங்க. ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் படிச்சுன்னா தாராளமா போதுமானது. சரியா? முடிக்க முடியும். அதே போல எக்ஸாம் இந்த டேட் தான் நடக்க போகுது அப்படின்றது இன்னும் நமக்கு உறுதியா தெரியாது. நோட்டிபிகேஷன் வரும்போது தான் தெரியும். நோட்டிபிகேஷன் ஜனவரியில தான் வரப்போகுது. சரியா? சோ அதுக்கு முன்னாடி இப்போ ஒரு டென் டேஸ் இருக்கு. இப்ப நான் இந்த சொன்ன ஒன் பிப்டி டேஸ் இல்லாம இப்போ ஒரு டென் டேஸ் டைம் இருக்கு. அப்ப கிட்டத்தட்ட ஒன் சிக்ஸ்டி டேஸ். நான் ஏற்கனவே நேற்று வீடியோல சொன்ன மாதிரி நேற்று வீடியோல சயின்ஸ் இன்க்ளூட் பண்ணாம விட்டுருப்பேன், அது வந்து மறந்து விட்டுருக்கேன். பார்ட் த்ரீ, அதாவது லெவல் த்ரீல விட்டுருப்பேன். சரியா? சோ அதையும் ஆட் பண்ணிக்கோங்க போன வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா. சரியா? ஸோ புக்ஸ் வேணும் அப்படின்றவங்க இல்ல டெஸ்ட் பேட்ச் வேணுன்றவங்க இதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ பிளான் கம்ப்ளீட்டா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதாவது ஓவர்வியூவா நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பிளான் பார்த்துட்டு அதன் பிறகு டெஸ்ட் பேட்சோ வீடியோ கிளாஸஸோ ஜாயின் பண்ணுங்க. சரியா? இந்த பிளானை பேஸ் பண்ணி தான் வீடியோ கிளாஸஸும் போகும், பிடிஎஃப் டெஸ்ட் பேட்சும் போகும். அதே போல ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் பாத்தீங்க அப்படின்னா இது இல்லாம சில எக்ஸ்ட்ரா டெஸ்ட்டும் நம்ம கொடுப்போம். ஏன்னா அது ஆன்லைன் ஆப் தான் அப்படின்றதுனால உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸும் கொடுப்போம். இது ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச். ஆன்லைன்லயே உங்களுக்கு பிடிஎஃப்பும் இருக்கும். வெறுமனே ஆப்ல நம்ம ஆல்ரெடி ஃப்ரீ டெஸ்ட்லாம் எழுதுவீங்க இல்லையா, ரேங்க்கு, மார்க்கு, ஸ்டடி பிடிஎஃப் எல்லாமே எல்லாத்துக்குமே வரும். சரிங்களா? ஸோ இது வந்து ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் ஆப்ல மட்டும் ஜாயின் பண்ணீங்கன்னா எயிட் நைன்டி. சரியா? அதே போல எனக்கு பிடிஎஃபா வேணும் சார், நான் டெஸ்ட் எழுதக்கூடியதை எனக்கு பிடிஎஃபா வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ அந்த பிடிஎஃப் டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு வேணும் அப்படின்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் இப்போ ஜாயின் பண்ணீங்கன்னா, அதாவது ஜனவரி பத்தாம் தேதிக்குள்ள ஜாயின் பண்ணீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். புக்ஸ் வாங்கினவங்க வெயிட் பண்ணுங்க, இதை பார்த்துட்டு அப்படியே ஜாயின் பண்ண வேண்டாம். புக்ஸ் வாங்க போறீங்க இல்ல புக்ஸ் ஆல்ரெடி வாங்கிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஆஃபர்ஸ் இருக்கு, நான் சொல்றேன். இது வெறுமனே டெஸ்ட் பேட்ச் இல்ல வெறுமனே வீடியோ கிளாஸஸ் மட்டும் ஜாயின் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. சரியா? Thousand two hundred. அதுக்கப்புறம் பிரைஸ் அதிகமா இருக்கும். ஸோ முன்னாடியே ஜாயின் பண்ணிக்கோங்க. Video classes plus test, online டெஸ்டோட join பண்றீங்க அப்படின்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இது ஜனவரி பத்தாம் தேதிக்குள்ள ஜாயின் பண்றீங்க அப்படின்னா. சரியா? உங்களுக்கு கோர்ஸ் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதியே ஸ்டார்ட் ஆயிடும். சரியா? வாட்ஸ்அப் பண்ண வேண்டிய நம்பர் இந்த நம்பர். சரியா? இல்ல இது பிஸியா இருக்குன்னா இந்த நம்பர், ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? இது இல்லாம ஆஃப்லைன் டெஸ்ட் பேட்ச், அதாவது நீங்க வந்து எழுதுறீங்கன்னா கோயம்புத்தூர்லயும் வந்து எழுதலாம், அதே போல தர்மபுரி பிரான்ச்லயும் ஆஃப்லைன் டெஸ்ட் பேட்ச் போயிட்டு இருக்கு. அது நியூ பேட்ச்ல நீங்க என்ரோல் பண்ணிக்கலாம். சரியா? இது ஆன்லைன்ல மட்டும் நான் எழுதுறேன் சார், பிடிஎஃப்ஓ இல்ல ஆப்ல டெஸ்டோ வேணுன்றவங்க இதை யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? இப்போ வீடியோ கிளாஸஸ் மட்டும் ஜாயின் பண்றீங்க, அதாவது வீடியோ கிளாஸஸும் ஆன்லைன் டெஸ்ட் பேட்சும் ஜாயின் பண்ணீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லியிருந்தேன். இதே புக்ஸ் இப்பதான் நீங்க பர்ச்சேஸ் பண்ண போறீங்க அப்படின்னா புக்ஸோட சேர்ந்து கிளாஸஸ் ஜாயின் பண்ணும்போது டுவெல் புக்ஸ் ஜாயின் பண்றீங்க, அதாவது பன்னெண்டு புக்கு, அதே போல வீடியோ கிளாஸஸ் டெஸ்டோட சேர்ந்தே வந்துடும். சரிங்களா? வெறும் வீடியோ மட்டும் இல்ல, வீடியோஸும் போட்டிருந்தேன், பட் டெஸ்டோட சேர்ந்தே வந்துடும். சரியா? ஸோ பன்னெண்டு புக்கு, வீடியோ கிளாஸஸ், டெஸ்ட் இது எல்லாமே சேர்ந்து நாலாயிரத்தி எட்நூறு ரூபா உங்களுக்கு வரும். சரியா? ஆனா புக்கை மட்டுமே நீங்க தனியா வாங்கும் போதே நாலாயிரம் ரூபா வரும். சரியா? புக்கு மட்டுமே நீங்க வாங்கும் போது நாலாயிரம் ரூபாய் வரும். கூட ஒரு எட்நூறு ரூபா எக்ஸ்ட்ரா ஸ்பெண்ட் பண்றீங்க அப்படின்னா வீடியோ கிளாஸஸ், டெஸ்ட் இது நம்ம சைட்ல இருந்து நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா எப்படி இருந்தாலும் புக்கு வாங்குறவங்க முடிஞ்ச வரலையும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்றதுக்காக மினிமம் எங்களால் என்ன பண்ணி தர முடியுமோ அப்டேட் பண்ணி தரோம். ஏன்னா புக் எல்லாமே பிரிண்டட் புக். சரிங்களா? ஸோ பிரிண்டட் ஸ்டடி மெட்டீரியலா இருக்கும். ஸோ டுவெல் புக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு நாலாயிரத்தி எட்நூறு ரூபா வீடியோ கிளாஸஸ், டெஸ்ட் இது எல்லாமே வந்துடும். சரியா? இதே பிப்டீன் புக்ஸோட நீங்க வாங்குறீங்க அப்படின்னா ஐயாயிரத்தி எட்நூறு ரூபாயில உங்களுக்கு எல்லாமே வந்துடும். ஆனா புக்கோட வேல்யூவே கிட்டத்தட்ட ஐயாயிரம் ரூபாய். சரிங்களா? பிப்டீன் புக்ஸ், ஒரு புக்கு ரெண்டு புக்ல பதினஞ்சு புக்கு. சரிங்களா? பதினஞ்சு புக்கும் உங்களுக்கு லெசன் வைஸ் அரேஞ்ச் பண்ணிருக்கும் ப்ராப்பரா. புக்கோட குவாலிட்டி ரொம்பவே சூப்பரா இருக்கும். அதே போல செவன்டீன் புக்ஸ், அதாவது தமிழ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினோட சேர்த்து சொல்றேன், ஆறாயிரத்தி முந்நூறு ரூபா வரும். சரியா? ஸோ இது எது உங்களுக்கு தேவையோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? என்ன அமௌண்ட் இருக்கோ அதை பொறுத்து நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. Seventeen, fifteen, twelve books. Twelve books அப்படின்றது தமிழ், சோசியல் சயின்ஸ் வரும். பிப்டீன் அப்படின்னு பார்க்கும்போது யூனிட் எயிட் நைனோட வந்துடும். செவன்டீன் அப்படின்னு பார்க்கும்போது தமிழ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேங்கோட வந்துடும். சரியா? ஸோ ஏதாவது டவுட் இருக்குன்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த புக்குக்கான ஆஃபர் ரொம்ப கம்மியான டைம் மட்டும் தான் இருக்கும். ஏன்னா யூனிட் எயிட் நைன்லாம் ஸ்டாக் ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. ஸோ ஆஃபர்ஸ் இருக்கும் போதே யூஸ் பண்ணிக்கோங்க. இது டிஸ்கவுண்ட் இருக்கும் போதே யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொரியர் சார்ஜே ஒரு ப்ரைஸ் வரும், அதெல்லாம் இல்லாம இந்த ப்ரைஸ்க்குள்ளே எல்லாமே உங்களுக்கு வர மாதிரி நான் பண்ணி கொடுக்குறேன். சரியா? ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. இது இல்லாம வேற ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாலும் நீங்க என்ன பண்ணலாம், கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது முன்ன சொன்னது இப்ப புக்கு வாங்குறீங்க அப்படின்னா, சார் நான் ஆல்ரெடியே புக்கு வாங்கிட்டேன், இப்போ எனக்கு ஏதாவது ஆஃபர்ஸ் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா எங்களால் என்ன பண்ண முடியுமோ கண்டிப்பா பண்ணி தரோம். ஏற்கனவே புக்கு வாங்கியிருக்கீங்க, அதாவது ஃபிஃப்டீன் புக்ஸோ இல்ல செவன்டீன் புக்ஸோ, சரியா, பதினஞ்சு இல்ல பதினேழு புக் ஆல்ரெடி வாங்கியிருக்கீங்க அப்படின்னா ஜனவரி பத்தாம் தேதிக்குள்ள நீங்க வீடியோ கிளாஸஸ் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு வீடியோ கிளாஸஸ்ல ஆயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் இருக்கும். அதாவது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் பேமெண்ட் பண்ணிட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இல்ல டெஸ்ட் பேட்ச் மட்டும் நீங்க ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா டெஸ்ட் பேட்ச்லயும் two thousand sorry two fifty discount இருக்கும். அதாவது அறுநூத்தம்பது ரூபா மட்டும் பேமெண்ட் பண்ணிட்டு நீங்க ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்ல பிடிஎஃப் வேணும் அப்படின்னா P D F test batch nine fifty payment பண்ணி ஜாயின் பண்ணலாம். இது ஆல்ரெடி புக்கு வாங்கினவங்களுக்கு பதினஞ்சு புக்கோ பதினேழு புக்கோ வாங்கின ஸ்டூடெண்ட்ஸ் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்க முன்னாடி ஆறு மாசத்துக்கு முன்னாடி வாங்கியிருக்கலாம், ஒன் இயருக்கு முன்னாடி வாங்கிருக்கலாம், எப்போ வாங்கியிருந்தாலும் இந்த ஆஃபர் இருக்கும். முன்னாடி சொன்னோம் இல்லையா, அது வந்து இனிமே ஜாயின் பண்ண போறீங்க, இனிமே புக் வாங்குறீங்கன்னா முன்ன சொன்ன ஆஃபர் யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ ரெண்டுமே உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். எது வேணுமோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டு நம்பருமே கொடுத்துருக்கேன், இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. டெலகிராம்கான லிங்க்கும் அதியமான் டீமோடைய ஆப்கான லிங்க்கும் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆப்பை மறக்காம டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது இல்லாம Athiyaman academy பிளஸ் ஆப்ல டெய்லியுமே ஃப்ரீ டெஸ்ட் போயிட்டு இருக்கு. இந்த ஆப்லயும் உங்களுக்கு ஜிஎஸ்க்கான ஃப்ரீ டெஸ்ட் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். டெலகிராம்ல ஃப்ரீ டெஸ்ட் போயிட்டு இருக்கு. ஸோ அது எல்லாமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்த ஒரு ஃபைவ் மந்த் ஃபயரா நீங்க படிக்கிறீங்க அப்படின்னும் போது கண்டிப்பா டாப் ரேங்க் வாங்க முடியும். சரியா? ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல நான் சொன்ன அந்த பிளான் எல்லாமே நீங்க என்ன பண்ணணும், கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. சரியா? ஸோ ஒவ்வொரு டார்கெட்டும் ஃபர்ஸ்ட் இப்போ நான் பத்து நாள் இந்த டைம் இருக்கு இல்லையா, அப்ப ரெண்டு டார்கெட் முடிச்சிடலாம். நீங்க என்ன பண்ணலாம், ஃபர்ஸ்ட் ரெண்டு டார்கெட்டை படிச்சு முடிங்க. சரியா? வீடியோ கிளாஸ் ஜாயின் பண்றவங்க வீடியோ ஃப்ரீயா ஜாயின் பண்ணீங்கன்னா வீடியோ கிளாஸஸ் என்ரோல் பண்ணி தர சொல்றோம். டிசம்பர் முப்பத்தோராம் தேதி கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகும். பேட்சுக்கு தனி வீடியோ நான் கொடுக்குறேன். சரியா? இது கம்ப்ளீட் வேர் டு ஸ்டடிக்கான ஒரு வீடியோ. நூத்தி ஐம்பது நாள் பிளான் நான் வீட்டில இருந்து படிக்கிறேன் சார், எனக்கு ஒரு பிளான் வேணும் அப்படின்னு கேட்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த பிளானை டவுன்லோட் பண்ணிட்டு நீங்க படிங்க. சரியா? பேட்ச் வேணுன்றவங்க இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் பேட்ச் இல்ல வீடியோ கிளாஸஸ் இல்ல ஆஃப்லைன் கிளாஸஸ் வேணும் அப்படின்னா தருமபுரி பிரான்ச்லயும் கோயம்புத்தூர் பிரான்ச்லயும் போயிட்டு இருக்கு, நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சரியா? ஏதாவது டவுட்னா இதே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றியுடன் அதிகமான குழுமம் கற்றலை தவம் ஆர்ஷவரம். நன்றி, வணக்கம்.